அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம நிறைய விஷயங்கள் அலச போகிறோம். அதில் குறிப்பாக மிக முக்கியமான தலைப்பு அப்படின்னா, அங்கே சிரியாவிலிருந்து அமெரிக்கா வெளியேறன்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் உள்ள நுழைஞ்சு தனது ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி ரஷ்யா திடீர்னு சிரியா கிட்ட ஒரு சில அக்ரிமெண்ட்டும் வந்து போட்டிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு மாறுதல். எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, என்னது அமெரிக்கா சிரியாவிலேருந்து வெளியேறுதா? அதுதான் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருக்குது. ஸோ அதை தாண்டி இங்கே மால்தீவ்ஸுக்கும் இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை மறுபடியும் ஒரு முற்றல் மோதல் வந்திருக்கிறது. ஏற்கனவே மால்தீவ்ஸுக்கு வந்து ஒரு 6500 கோடி பக்கம் இந்தியா கொடுக்குறதா இருந்தது. ரீசெண்டாக முகமது மொய்சு அவர்கள் வந்திருந்தார். பட் ஆனால் இப்போ அதை நாங்கள் ரிவ்யூ பண்ணுறோம், நிறுத்துறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மறுபடியும் ஒரு பிரச்சனை வெடிப்பதற்கான காரணங்கள் என்ன? அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், குறிப்பாக அமெரிக்காவுக்கு எதிராக ஐரோப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அணி திரள்றாங்க அப்படின்றது தெரியுது. அதை தனக்கு சாதகமாக ஜெலன்ஸ்கி வந்து பயன்படுத்துகிறார் அப்படின்னும் தெரியுது. பேசலாம் வாங்க, நிறைய விஷயங்கள் பேசலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். என்னுடைய முந்தைய பதிவில் மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அந்த பிரச்சனையில் இரண்டு பிரிவுகள் இருந்தது. இனப்படுகொலைக்கு அப்புறம் ஒரு பிரிவை காங்கோ வந்து அடைக்கலம் கொடுத்ததுனால ருவாண்டா வந்து உள்ள காங்கோவுக்குள்ள நுழையணும், ஒரு சில பகுதிகளை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்கன்ற ஒரு மிக முக்கிய பார்வையும், இரண்டாவது பார்வை காங்கோனுடைய தெற்கு எல்லைன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக கோமான்ற பகுதியில் பெரிய அளவுக்கான இயற்கை சுரங்கங்கள்லாம் அதிகமாக இருக்குது, தங்கத்திலிருந்து எல்லாமே இருக்கிறதுனால அதையும் ருவாண்டா வந்து கைப்பற்றுறதுக்கு முயற்சி செய்கிறாங்கன்றது இன்னொரு பதிவாகவும் பார்த்தேன் நான். இங்கே வரைபடத்துலேயும் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இந்த கின்ஷாசா அப்படின்றது தான் டிஆர் காங்கோனுடைய தலைநகர். அங்கே இருக்கக்கூடிய எல்லா தூதரங்களும் அடித்து ஒடுக்கப்படுகிறது. காங்கோவை விட்டு உடனடியாக எல்லா நாட்டு தூதரங்களும் அவசர அழைப்பு கொடுத்துருக்காங்க, அமெரிக்காவும் அவசர அழைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலுமே சொன்னேன். இதில் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பதிவு பார்த்துக்கோங்க. இந்த பதிவு என்ன அப்படின்னா, காங்கோ அரசாங்கத்திற்காக ஐரோப்பா ஆதரவு பெற்ற மெஷினரிஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவங்க யாருக்கு சப்போர்ட் அப்படின்னா காங்கோ அரசாங்க சார்பாக ஃபைட் பண்ண வராங்க. யாரை எதிர்த்து அப்படின்னா ருவாண்டாவில் இருக்கக்கூடிய M23 கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள எதிர்த்து ஃபைட் பண்ணுறாங்க. பட் ஃபைனலாக என்னாச்சுன்னா, அந்த ருவாண்டா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோமா பகுதியில் ஒரு 200க்கும் மேற்பட்ட மெஷினரிஸ் ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் அடைஞ்சிட்டாங்க. இந்த M23 கிளர்ச்சியாளர்கள்கிட்ட சரணடைஞ்சிட்டு, ஐயா நாங்கள் தெரியாமல் வந்து விட்டோம், எங்களை விட்டு விடுங்கள் ஐயா அப்படின்னாங்க. அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி சரி போங்க, பொழைச்சி போங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தொப்பி ஒரு நெத்தியில் பொட்டு வச்சு போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு அனுப்பி வச்சிட்டாங்க. இப்போ கேள்வி என்ன, விஷயத்துக்கு வந்துடலாம், நம்ம அடுத்த பதிவுக்கு போயிடலாம்.
இப்போ சம்மந்தம் இல்லாமல் ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்கல்ல, ஏன் எலி ஜட்டியோட போகுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல பழமொழி தான். ஏன் எலி ஜட்டியோட போகுதுன்றாங்களா, அந்த மாதிரி தான் ஐரோப்பா மிஷினரிஸ் ஏன் காங்கோவுக்கு சார்பாக, குறிப்பாக ருவாண்டானுடைய படைகள் M23னுடைய கிளர்ச்சியாளர்கள் உள்ள நுழைஞ்சிடக்கூடாது என்பதற்காக பெரிய அளவுக்கு இங்கே உதவி செஞ்சுருக்காங்க. என்னங்க உக்ரைன் வந்து எங்களுக்கு ஆட்கள் தேவை, நிறைய பேர் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைனை விட, ஏன்னா ஐரோப்பா வந்து சுதந்திரம் பெற போகுது. யார் ஐரோப்பா சுதந்திரம் வாங்கி கொடுக்கறது? யார்? உக்ரைன். அதை விட ரொம்ப முக்கியமாக அங்கே காங்கோவுக்கு வந்து போரிடுவதற்கான காரணங்கள் என்ன? ஏன் அங்கே ஜட்டியோட ஓடுது? என்ன காரணம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கனிம வளங்கள் இருக்கு இல்லையா, கனிம வளங்கள் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள்லாம் ஒப்பந்தம் போட்டு இங்கே சுருட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு இந்த கிளர்ச்சியாளர்கள் உள்ள நுழைஞ்சு அந்த கனிம வளங்கள்லாம் அவங்க பக்கம் போயிடுச்சு அப்படின்னா மொத்தமும் காலி ஆகிடும். அதனால் நேரடியாக இராணுவம் உள்ள நுழைஞ்சதுன்னா பிரச்சனை, அது வேற மாதிரி ஆகிடும். அதனால தான் அங்கிருந்து அவசர அவசரமாக ஒவ்வொரு தங்க சுரங்க முதலாளிகளும் மற்ற முதலாளிகளும் இந்த மெஷினரிஸை கொண்டு வந்து காங்கோ அரசாங்கத்தின் பேரில் உள்ள போரிட அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனால் அங்கே என்ன ஆச்சு அப்படின்னா சம்பவம் வேற மாதிரி ஆகி போச்சு. உள்ள நுழைஞ்சவங்க கம்முன்னு சரண்டர் ஆகிட்டு என்ன நாடு கடத்துங்க ஐயான்னு மறுபடியும் அவங்கவுங்க நாட்டுக்கே வந்து அனுப்பி வைத்திருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, குறிப்பாக சீனானுடைய டீப்சீக் வந்து ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில். அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயலிகளும் அதை நம்பி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வரலாற்றிலே காணாத அளவுக்கான இழப்புகள் தொடர்ந்து இன்னும் மைனஸில் தான் போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, இன்னொரு சர்ப்ரைஸ் என்னென்னா அலிபாபா நிறுவனம். அலிபாபா நிறுவனம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அமேசான் மாதிரியான ஒரு நிறுவனம். ஜாக்மா அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்களும் டீப்சீக்கை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக Qwen 2.5 Max அப்படின்ற ஒரு செயலியை வந்து உருவாக்கியிருக்கிறோம். இந்த செயலி எல்லாத்தையும் விட காம்படிட்டடாக இருக்கும். குறிப்பாக ChatGPT 40யும் DeepSeek V3, Meta, அப்புறம் Llama 2 3.1 எல்லாத்த விட எங்களுது ரொம்ப சிறப்பாக செயல்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு. இப்போ அமெரிக்கா நினைப்பாங்க, ஐயோ போதும்பா, ஏற்கனவே நீங்கள் வெளியிட்டதுக்கே அங்கே ஒன்றும் ஆட்டங்கன்னுட்டு இருக்கோம், அடுத்தடுத்த தடைகளை விதிக்கலாமான்னு பார்த்துட்டு இருக்கோம், இப்போ புதுசாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் இன்னொன்று வராங்களே அப்படின்ற மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா இன்னும் நாலேஜ் வந்துடும் போல். எங்கள் ChatGPTயும் இன்னும் மீட்டாவும் இன்னும் மற்ற நிறுவனங்கள் தான் ஓப்பன் ஏஐ தான் பெரிய காம்படிட்டர்னு நினச்சிட்டு இருந்தாங்க அவங்க. திடீர்னு சீனாவில் ஏதோ இந்த புத்துக்குள்ளே ஈசல் வரும்ல அந்த மாதிரி அதாவது முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு அலிபாபா உள்ளே ஓடி வந்து அடுத்த எங்கள் நிறுவனன்றாங்க. அங்கே பொழைக்கிறதா இல்லையா, பிழைத்துக் கொள்வதற்கு வேறு வழி இல்லையான்ற மாதிரி தான் இப்போ அமெரிக்கா தரப்பில் போடுங்க பொருளாதார தடைன்னு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. மறுபடியும் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் நாங்கள் உருவாக்கியிருக்கோம்னு சொல்லிட்டு அலிபாபாவுடைய ஜாக்மா அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது இரண்டாவது நிகழ்வு. சரி, இப்போ நம்ம குறிப்பாக மால்தீவ்ஸை கொஞ்சம் பேசிட்டு போயிடலாம். மிக முக்கியமான நிகழ்வு பேச போகிறதுக்கு முன்னாடி மால்தீவ்ஸினுடைய பிரசிடென்ட் முகமது மொய்சு அவர்கள் லாஸ்ட் இயர் இயர் எண்டில் வந்திருந்தார். இயர் எண்டில் வந்துட்டு குறிப்பாக 2024 வந்து ஒரு சில கோரிக்கைகள்லாம் வைத்தாங்க. ஏன்னா பெயில் அவுட் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. பெயில் அவுட் அப்படின்னா ஒரு நாடு வாங்கின கடனுக்கு மறுபடியும் வட்டி கொடுக்கணும். அப்படி இல்லை ஒரு சில நாடுகள்கிட்ட இருந்து எப்படி வாங்கியிருப்பாங்கன்னா கொஞ்சம் வட்டியும் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் பணத்தையும் நான் கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் அவங்கக்கிட்ட போதிய அளவுக்கு நிதி இல்லை, வட்டி கொடுக்கறது கூட பணம் இல்லை, அதனால் எனக்கு இந்தியா உதவி செய்யணும்னாங்க. அதுக்கு முன்பே மால்தீவ்ஸுக்கும் நம்மளுக்கும் பெரிய பிரச்சனையாக இருந்தது. 2023 மே சமயத்தெல்லாம் குறிப்பாக மால்தீவ்ஸுக்கான டூரிஸ்டே பார்த்தோன்னா 43% பக்கம் டவுன் ஆகிடுச்சு. மொய்சு அவர்களும் வந்து இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் நிறைய ஈடுபட்டார். இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவ ஒரு சில இராணுவ படைகள்லாம் அங்கேருந்து வெளியேறணுன்ற மாதிரி டேட்டெல்லாம் குறித்தாங்க. சீனா கூட கொஞ்சம் நெருக்கமாக இருந்தாங்க. சீனா வந்து ஏற்கனவே நான் கொடுத்த கடனுக்கு எனக்கு ரிப்ளை வரல, அதனால் இப்போதைக்கு கிடையாதுன்னு சொன்னதுனால மறுபடியும் ஜெயிச்சு என்ன பண்ணிட்டாங்க, இங்கே இந்தியா கிட்ட வந்து நீங்கள் தான் கொடுத்தாகணுன்னாங்க. இந்தியா என்ன பண்ணாங்க, அப்ராக்சிமேட்டாக இந்திய மதிப்பில் ஒரு 6500 கோடி பக்கம் கொடுக்குறாங்க. 6500 கோடியில் ஒரு 1000 கோடி பக்கம் வட்டி இல்லா கடன். வட்டி இல்லா கடன் அப்படின்னா கிரெடிட் பேஸில் யூஸ் பண்ணுங்க, ஏன்னா நீங்கள் ரொம்ப வீழ்ந்து கிடக்குறீங்க, அதனால் வீழ்ந்து கிடப்பதற்கு இது எங்களால் முடிந்த உதவி அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. இப்போ அந்த கடனை கொஞ்சம் பாதி அடைச்சிட்டாங்க, இன்னும் முழுசாக கொடுக்கல. பாதி தான் 6500 அக்ரிமெண்ட் போட்டதில் ஆல்மோஸ்ட் ஒரு 1000 கோடி இல்லை 2000 கோடி பக்கம் ரிலீஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. இன்னும் முழுசாக ரிலீஸ் பண்ணல. அதுக்குள்ளே மொய்ஸ் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, சீனாக்கிட்டையும் துருக்கிக்கிட்டையும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு போடுறாங்க. ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்னும் போது இங்கே இந்தியாவை டவுன் பண்ணுற மாதிரி அங்கே ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் உள்ளே வர மாதிரி இந்தியா நினைக்கிறாங்க. அதனால் இந்தியா என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் தான் அவங்ககிட்டே ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடுறீங்களா, அவங்ககிட்டே கடன் கேளுங்களேன், வட்டி இல்லாத கடன் மீதி எல்லாத்தையும் கேளுங்களேன், கொடுப்பாங்க. துருக்கியும் சரி அவங்களும் கொடுப்பாங்கல்ல. அதனால் நாங்கள் எங்களுடைய பிளானை கொஞ்சம் ரிவ்யூ பண்ணலாமான்னு இருக்கோம். நீங்கள் அதை பற்றின டீட்டெயில் தகவல்கள்லாம் எங்கள் எதுவுமே ஷேர் பண்ணாத இருக்கிறனால நாங்கள் மறுபடியும் அண்டர் ரிவ்யூ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது இப்போதைக்கு கிடைத்த தகவல், இன்னும் முழுமையான தகவல் வரல. Maybe review under the review அப்படின்னாவே வந்து கேன்சல் பண்ணுறாங்க. பட் மொய்சு தரப்புலேருந்து ஒன்றும் எதுவும் சொல்லலை. மொய்சு அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ தான் நம்ம சம்பவம் இடத்துக்கு போகிறோம். நேராக இப்போ மால்தீவ்ஸ்லேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு அவசர அவசரமாக சிரியாவுக்குள்ளே போய் இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. நம்ம இறங்குற நேரம் பாருங்கள், கரெக்டாக ரஷ்யானுடைய டெலிகேஷன், முக்கியமான டெலிகேஷனும் சிரியானுடைய அதிபர் ஜுலானி அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு 2 மணி நேரம் சந்திப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 2 மணி நேரம் சந்திப்பு, அப்புறம் ஓரளவுக்கு விருந்தெல்லாம் வைத்ததாக சொல்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நம்மளுக்கு தேவையில்லை, என்ன சாப்பிட்றாங்கன்றதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. என்னென்னா மறுபடியும் பழைய ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தணும். ஏன்னா நாங்கள் ஏற்கனவே எங்களது போர்ட்டெல்லாம் இருக்குது, அதை இயங்குறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்ன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு சொன்னதுக்கு இப்போ சிரியா தரப்புலையும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. ஃபைனலாக கூட்டு அறிக்கையில் என்ன சொன்னாங்கன்னா, மாஸ்கோவும் டமாஸ்கஸும் மறுபடியும் அக்ரிமெண்ட் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக ஃபாரின் பாலிசியை வந்து திரும்பியும் நாங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறோம், வலிமையாக்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சிரியாவில் ரீகன்ஸ்ட்ரக்ட், ஏதாவது கட்டிடங்கள் மீதெல்லாம் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் அதுக்கும் நாங்கள் உதவி செய்கிறோம். சிரியா கிரைசிஸில் இருக்கும்போது நாங்கள் பண உதவிகளும் செய்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்த உதவிகள், டெவலப்மெண்ட் கோஆப்ரேஷன்னா நாடுகள் வளம் பெறுவதற்கான அக்ரிமெண்ட்டும் நாங்கள் சைன் பண்ணுற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. இது பெரிய ஒரு பிக் பிக் சேஞ்சஸ் அப்படின்னு நினைக்கலாம். ஏன்னா டார்டஸும் சரி இன்னொரு பகுதியிலும் ரஷ்யானுடைய இராணுவ பேஸ் அந்த இடத்துல இருந்தது. பட் நிறைய கிளம்பிட்டாங்க. எஸ்டிஎஸ் நிர்வாகம் பெரிய அளவுக்கு அவங்க ட்ரபிள்லாம் கொடுத்தாங்க. அவங்க வெளியே போகிறாங்க, பட்டு மறுபடியும் உள்ளே வராங்கன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் அந்த சந்திப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஊடகங்கள் வழக்கம் போல் ஒரு சில தகவல்கள் பரப்புனாங்க. பட் அது உண்மை இல்லை. இருந்தாலும் உங்கள் காதில் போட்டு வைக்கிறேன், என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் சொல்லி தானே ஆகணும். நம்ம எதையும் மறைச்சிடக்கூடாது. எப்பவுமே நான் உங்ககிட்ட அப்புறம் சொல்கிறேன்ற தகவல் தான் என்னவா இருக்குன்ட்டு காலம் முழுக்க இருக்கும். ஒரு சில நண்பர்கள்லாம் இருப்பாங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்லலாம்னு நினச்சேன், அப்புறம் சொல்லலான்னும் போது என்னவா இருக்கும் நம்ம கன்ஃபியூஸ் ஆகி சொல்கிறான்னு கேட்போம், அப்போ கூட சொல்லவே மாட்டாங்க. அது மாதிரி நண்பர்கள் நம்ம பக்கம் இருக்கிறாங்க. அதற்காக திடீர்னு இந்த ஞாபகம் வந்தது. என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஜுலானி அவர்கள், நீங்கள் ஆசாத் அவர்கள் உங்கள் நாட்டு கட்டுப்பாடு இருக்காங்க, அவரை ரிலீஸ் பண்ணிங்கன்னா போதும் உங்களுக்கு நான் சைன் பண்ணுறன்ற மாதிரி ஒரு ரொம்ப அப்படி கடுமையான வார்த்தையுடன் கொஞ்சம் கேட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. எப்பயுமே பொலிட்டிக்கல் எதிரியை பொலிட்டிக்கல் எதிரியாக தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி நிறைய நாட்டோட முக்கியமான நபர்கள்லாம் அந்தந்த நாட்டில் மாட்டிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நீங்கள் இந்தியாவிலேருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா, அமெரிக்காவிலிருந்து ஆரம்பிச்சுன்னா எல்லா தேடப்படும் குற்றவாளிகள் எல்லா நாட்டிலையுமே இருக்காங்க. ஆனால் அதை தாண்டி அந்தந்த நாடுகளுக்கான ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கானா இருக்க தான் செய்யுது. அது இன்னொரு பக்கம். அது வந்து ட்ரேடோட கம்பேர் பண்ணி எந்த ஒரு நாடுமே போனாங்கன்னா அது எல்லா நாடுமே ட்ரேட் அப்படின்னா வாணிப ஒப்பந்தங்களும் சரி பொருளாதார ரீதியாக வளர்ச்சியும் பெறாது. அது ஒரு ட்ராக் போகும், இது ஒரு ட்ராக் போகும். அதை நான் ஃபேக் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ பார்க்கலாம் ரிசல்ட் என்ன வருதுன்னு தெரியல. சரி, சிரியாவில் அப்போ ரஷ்யாவுடைய ப்ரெசன்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு 50% கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொன்னால், ட்ரம்ப் அவர்கள் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2000 ட்ரூப் இருக்காங்க. அதாவது அல்டனஃப் அப்படின்ற ஒரு பகுதியில், சிரியாவில் அல்டனப்ன்ற பகுதியில் இருக்கக்கூடிய 2000 ட்ரூப், நம்ம இரண்டாங்கள எடுத்துக்கலாம். இங்கே மட்டும் 2000 இருக்காங்க. பட் அந்த குர்திஸ் ரீஜனில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் ஃபோர்ஸு பின்வாங்குறாங்கன்னா அங்கே இல்லை, சிரியாவில் இருக்கக்கூடிய அல்டனஃபில் இருக்கக்கூடிய 2000 ரஷ்யானுடைய இராணுவ, ரஷ்யானே வருது பாருங்க, என்னங்க ஃப்ளோல்ட்டு அங்கே ஸ்லிப் ஆயிடுச்சு. அமெரிக்கானுடைய இராணுவ வீரர்கள் நாங்கள் ரிட்டர்ன் வாங்க போகிறாங்கன்ட்டு இஸ்ரேலினுடைய பத்திரிகைகள் வெளியிட்டிருக்காங்க. இது அமெரிக்காவும் உறுதிப்படுத்தியிருப்பதாகவும் வந்து சொல்கிறாங்க. அதனால தான் இஸ்ரேல் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ அமெரிக்காவும் சிரியாவிலிருந்து வெளியேறிடுச்சுன்னா நம்ம எல்லை பகுதிகளை நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்ம சூழ்நிலைன்னு சொல்லிட்டு நேற்று கூட உங்ககிட்ட ஒரு வீடியோ பதிவு காட்டியிருந்தேன். மறுபடியும் அந்த வீடியோ பதிவு உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக எந்த பகுதி அப்படின்னா, இங்கே கோலனைட்ஸுக்கு மேலே இருக்கக்கூடிய மவுண்ட் ஹெர்மான் அப்படின்ற ஒரு பகுதி, ஒரு மலை மாதிரி இருக்கு பாருங்க. அந்த மவுண்ட் ஹெர்மான்ற பகுதியில் இஸ்ரேலினுடைய காட்டஸ் அவர்கள் இன்னைக்கு அந்த பகுதியில் போய் பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த கோலனைட்ஸை தாண்டி இந்த தாரா ப்ரொவினன்ஸ் வரைக்கும் நாங்கள் பெரிய ஒரு வால் மாதிரி அமைக்க போகிறோம், எங்களுக்கான ஒரு ஒரு டிஃபென்ஸ் வந்து அமைக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெளியேறினாலும் நாங்கள் அந்த பகுதியில் இருக்கோன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் உங்களுக்கு கிளியராக சொல்லணும் அப்படின்னா, சிரியா மட்டும் இல்லை, இஸ்ரேல் இந்த வரைபடத்தில் பார்க்குறோம்ல, லெபனானில் அதே அளவுக்கான தாக்குதல். ஃபர்ஸ்ட் நம்ம சதன் லெபனான் பகுதியில் பார்க்கலாம். 2-3 இடங்கள்ல அதே துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிறது. மேலே இருந்து மக்கள் வர ட்ரை தான், உள்ளே வர ட்ரை பண்ணுறாங்க. பட் இதில் ஸ்மால் கரெக்ஷன், இதில் வந்து ரிட்டர்ன் ஆஃப் ரெஃப்யூஜிஸ்ன்னு போட்டிருக்காங்க. அவங்க அகதிகள் கிடையாது, சொந்த மண்ணை விட்டு போயிருக்காங்க, இப்போ போர் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ சொந்த மண்ணை தேடி வரவங்க எப்படி நீங்கள் அகதிகள் போகிறீங்க அப்படின்னு எனக்கு புரியல. ஏன்னா இப்போ ஒரு போர் நடக்குதுன்றதுக்காக ஒருத்தர் வீட்டை விட்டு போகிறாரு, அதுக்காக இவங்க ரிட்டர்ன் ஆஃப் ரெஃப்யூஜிஸ்ன்னு போட்டு வச்சுருக்காங்க. அது நான் தப்புன்னு நான் சொல்ல வரேன், அந்த வார்த்தையே தப்பு. அவங்க யார், அவங்க எதுக்கு அகதிகளாக வராங்க? சொந்த மண்ணை விட்டு போயிருக்காங்க, குறிப்பாக சதன் லெபனானில். ஸோ அந்த எல்லை பகுதியில் இன்னுமே வந்து கன் ஷூட் நடந்துட்டு தான் இருக்குது ஒன்று. இரண்டாவது, இன்னும் மக்கள் சாறை சாறையாக காசா பகுதிக்குள்ள, அதாவது ஜாப்லியாவை நோக்கி போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதில் பாலஸ்தீன் இருக்கு இல்லையா, பாலஸ்தீனுக்குள்ள ஜெனின் பகுதி இருக்கு இல்லையா, ஜெனின் பகுதியும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நேபுலஸ் வரைக்குமே இனி எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறோங்க அப்படின்னு ஒரு பெரிய அதிரடி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த பாலஸ்தீனில் இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதி இருக்குல்ல, வெஸ்ட் பேங்க் பகுதியில் இனி இஸ்ரேலர்கள் போய் அங்கே போயிட்டு லேண்டு வாங்கலான்ற ஒரு சட்டத்தையும் உருவாக்கியிருக்காங்க. எங்கே பாலஸ்தீனத்துக்குள்ளே போயிட்டு இனி லேண்டை நீங்கள் உரிமை கொண்டாடலாம், நம்மளும் லேண்டை வாங்கிக்கலான்ற ஒரு சட்டத்தை மறுபடியும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த இரண்டு சட்டம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. பாலஸ்தீனத்தில் எப்படி காசாவுக்குள்ள ஒரு சென்ட்ரல் லைன் போட்டாலும் அதே மாதிரி நாங்கள் அங்கேயே நீ எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறோன்ற ஒரு அறிவிப்பு அடுத்த ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்போ இரண்டு பகுதி, ஒன்று சிரியாவுக்குள்ளாரையும் பாலஸ்தீனத்துக்குள்ளே இருக்காங்க. இரண்டு வீடியோ பதிவு உங்கள் பக்கம் சைடில் காட்டுறேன். ஒன்று வந்து ஃபஸ்ட்டு ஹெஸ்புல்லா வந்து வீடியோ பதிவாக வெளியிட்டாங்க, இஸ்ரேலை மிரட்டுவதற்காக. எங்ககிட்ட பெரிய அண்டர் கிரவுண்ட்லாம் இருக்குது, உங்கள் கதையை முடிச்சிருவோன்ற மாதிரி ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, ஹல் அரேபியான்ற ஒரு சேனல் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ஃபேமஸ் மிகுந்த ஒரு டனல் இப்பொழுது லெபனானுடைய ஆர்மி வசம் வந்து ஒப்படைச்சிட்டாங்க. ஏன்னா இது வந்து இஸ்ரேல் எதிர்பார்த்தாங்க, அவங்க வந்து ஒப்படைச்சிட்டாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லானுடைய பகுதிகள் அங்கே லெபனானுடைய இராணுவத்திற்கு, ஏன்னா அவங்க இஸ்ரேல்கிட்ட கொடுக்க விரும்பல, பட் லெபனானுடைய இராணுவத்துக்கிட்ட கொடுக்க விரும்பியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அடிஷ்னலாக ஒரு தகவல் என்னன்னா, காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பர் டே ஆவரேஜாக 600 ட்ரக்குக்கு மேலே மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் உள்ளே போயிட்டே தான் இருக்குது. முதல் முறையாக அல்ஜசீரா சேனலே சொல்லியிருக்காங்க, மக்கள் ஓரளவுக்கு இப்போ அவங்களுக்கான பேசிக் நீடு, அதாவது அப்போதைய நிலைமைக்கு உணவுகள் மீதியெல்லாம் இருக்குல்ல, அது வந்து கிடைத்திருக்கிறது. ஆனால் அவங்களுடைய வீடுகள் இருக்கிறதா என்றால் இல்லை, முழுமையாக அழிக்கப்பட்டிருக்கிறது, ஒன்றுமே நல்லா தரைமட்டமாகி இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலோடு முடிக்கலாம் நம்ம. அதை விட இன்னும் கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வந்தோம்னா எகிப்து. எகிப்து வந்து மறுபடியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மார்க்கோ ரூபியோ அவர்கள் யார், அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி, மறுபடியும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. நான் கூட எகிப்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர்கிட்டலாம் பேசினேன், எல்லாம் ஓகேன்ற மாதிரி சொன்னாங்கன்னா, எகிப்து வந்து மறுபடியும் மறுபடியும் மறுபறிப்பு அறிவிப்பு சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஐயா நீங்கள் என்கிட்ட பேசலை, சும்மா சும்மா நீங்களே ஒரு கட்டுக்கதையை சொல்லிட்டு இருக்காதீங்க, நாங்கள் எந்த காலத்துலையும் நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம், அது கனவிலும் அது நடக்காத நிகழ்வு. பாலஸ்தீனத்தை கொண்டு வந்து நாங்கள் ஏன் அந்த மக்களை கொண்டு வந்து இங்கே நாங்கள் உள்ள அனுமதிக்க போகிறோம், அது வாய்ப்புகளே இல்லையே அப்படின்ற மாதிரி மறுபடியும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. அதான் ஈரான் நேற்று சொன்ன மாதிரி தான். இல்லைன்னா இஸ்ரேல் மக்களை ஒரேடியாக நீங்கள் கிரீன்லாந்து ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நடவடிக்கை எடுத்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஏரியா. இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை கூட அமெரிக்கா கன்சிடர் பண்ணி பாருங்க அப்படின்னு நேற்று அராச்சி அவர்கள் வந்து ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் நக்கல் அடிச்சாரு. அந்த வார்த்தையும் தெரியல, நான் ரிமைண்ட் பண்ண விரும்புகிறேன் நான். ஸோ அமெரிக்கா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் ஒரு மிக முக்கியமான ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. யாருக்கு அப்படின்னா நெதன்யாகு அவர்கள் அடுத்த நெக்ஸ்ட் பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் வந்து வாங்கோ வாங்கோ வந்து அண்ணனை பாருங்கன்னு இருக்காங்க. ஸோ நாட்டாமி, அடுத்த நாட்டாமி, புது நாட்டாமி அவர்களை பார்க்க போகிறாங்க. ட்ரம்ப் அவர்களும் இவரோட சந்திப்பு வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. இவர் அழைப்பு கொடுத்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் ட்ரம்ப் அவர்கள் இன்னொரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணுறாங்க. குறிப்பாக ஆன்டிசெமிஸ்டம், அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக யார் யாரெல்லாம் போராட்டம் பண்ணாங்களோ, ஹமாஸுக்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் போராட்டம் பண்ணாங்களோ, குறிப்பாக கல்லூரிகளிலும் கல்லூரி வளாகங்களிலும் கொடியேற்றி போராடியவர்களின் வீடியோ பதிவுகளை ஆராய்ந்து 60 நாளைக்குள்ளார நாடு கடத்துங்கள். அதாவது இங்கிருந்து படிக்க போயிட்டு அங்கே ஹமாஸுக்கு ஆதரவாக போராட்டம் பண்ண அத்தனை பேர்த்தையும் நாடு கடத்தணும். உங்களுக்கு டெட் டேட் வந்து 60 பேர், அதுக்கு சிறப்பு அதிகாரிகளை நியமித்து முழு வீச்சில் ஈடுபடுங்கள்ன்றது சைன் பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய விஷயம். இனி எத்தனை பேர் அவங்க நாடு கடத்த போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே அகதிகளை பெரிய அளவுக்கு சாரசாரியாக ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு 300-400 பேர் வந்து வெளியேற்றிட்டே இருக்கிறாங்க. பட் கைது வந்து இன்ன வரைக்கும் 4000 பேர் பக்கம் கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களா ஒரு பக்கம் வெளியேறவங்களும் இன்னொரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அமெரிக்காவுக்கு என்ன ஒரு சின்ன டிராபேக், இஸ்ரேலுக்கு என்ன ஒரு பெரிய டிராபேக் அப்படின்னா, இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டுக்கு தடை விதிச்சாங்கல்ல, முதல் முறையாக செனட், அமெரிக்காவுடைய செனட் ஒப்புதல் வாங்கணும். மொத்தமாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், என்னதான் ட்ரம்ப் அவர்கள் மாங்க மாங்கன்னு 100 இல்லை 300 கோப்பு சைன் பண்ணால் கூட அது எடுபடுமா அப்படின்னா செனட்டில் ஒப்புதல் வாங்கணும். ஏங்க, ஒரு நாடாளுமன்றம்ன்றது எதற்காகங்க?
ஒரு சட்டங்கள் கொண்டு வந்தால் அதை விவாதம் பண்ணணும், அது விவாதத்தில் ப்ளஸ் ஆர் மைனஸ் டிஸ்கஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் கொண்டு வரணும். நீங்கள் சர்வாதிகாரித்தனமாக நீங்கள் பாட்டுக்கு நான் ஆட்சியில் உட்காந்தோடனே நான் 100 சைன் போட்டுட்டேன் உடனே உடனே ஓகே ஆகிடும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொன்னால் கூட அது எடுபடாது. ஏற்கனவே பிரைட் லைட் சிட்டிசன் வந்து அமெரிக்காவுடைய கோர்ட்டில் இருக்குது, அதுக்குமே ஒன்று தீர்வு கிடைக்கல. அடுத்து இதுக்கும் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, யூஎஸ் செனட் வந்து 54 பேர் வந்து தடை விதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. 45 பேர் வந்து தடை விதிக்கலான்ட்டாங்க. ஆனால் 52 பக்கம் வந்து பெரும்பான்மை இருக்குது யூஎஸ் செனட்டில். ட்ரம்ப்புக்கு பெரும்பான்மை இருந்தால் கூட 54 பேர் வந்து எதிராக போட்டிருக்காங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் பேர்த்துக்கு வந்து இஸ்ரேலும் இவங்க நடத்துகிற நடவடிக்கையும் கொஞ்சம் பிடிக்காமல் இருக்குன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இரண்டாவது என்னென்னா, நார்மலாகவே பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்கள் டென்ஷன் ஆக மாட்டார், ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டார். அவங்களுடைய மனைவி பிரகட்டி அவர்கள் வந்து ஐயா காஃபி கொடுக்குறீங்களான்னா தட்டி விட்டாராம், போங்க அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக இருந்தாராம். என்ன தலைவர் ஏன் டென்ஷனாக இருக்கிறார் அப்படின்னா, அது எப்படி நீங்கள் பாலஸ்தீன மக்களை நீங்கள் கொண்டு வந்து எகிப்தில் வைக்கலான் இருக்கீங்க, அது இன்டர்நேஷ்னல் லாவில் ஏதாவது இருக்கா, இல்லை ஏதாவது இருக்கான்னு நான் கேட்குறேன். நான் இல்லை யாரு கேட்டு நீங்கள் அமெரிக்கா எந்த ஒரு ஐடியாவை கொடுக்குறீங்க, ஒரு பொழுதும் நான் ஒற்றிருக்க மாட்டேன், கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அமெரிக்காவுன்ட்டாங்க. அப்போ நேற்று ஒரு எகிரி எகிரிட்டார், சாதாரண எகிரினால பயங்கரமாக எகிரி கட்டடத்தை விட ஹைட்டாக எகிரிட்டார். என்ன அப்படின்னா, குறிப்பாக நீங்கள் எப்படி நீங்கள் கிரீன்லாந்து ஆக்கிரமிக்கலாம்னு நினைக்கலாம், எப்படி நீங்கள் கிரீன்லாந்துக்கிட்ட இந்த மாதிரி நீங்கள் மோசமாக நடந்துக்கலாம், ரூடாக நடந்துக்கலாம், அனுப்பட்டுமா படைகளை அனுப்பட்டுமா அப்படின்னு டென்ஷன் ஆகிறார். யாரு? பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்கள். இன்னைக்கு இதுக்கு டென்ஷன் ஆயிட்டார். பாவம் அவங்க ஒய்ஃபே பாவம் வயசான காலத்தில் பிரகட்டி அவர்கள் என்ன ஏன் அப்படி டென்ஷன் ஆகிறார் தம்பி அப்படின்னு கூட நினச்சிருப்பார். அவங்க ஏஜுக்கு நான் சொல்கிறேன், நான் அந்த அளவுக்கு வந்து டென்ஷனாக இருந்தாங்க. சரி, அதை விட முக்கியமான நிகழ்வு என்னன்னா, டேனிஷனுடைய குறிப்பாக டென்மார்க்குடைய பிரதமர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு ஓட்டெடுப்பு மாதிரி மக்கள்கிட்ட கருத்து கணிப்புகள் வெளிப்படையாகவே நடத்தியிருக்காங்க. இந்த மாதிரி கிரீன்லாந்து வந்து அமெரிக்கா வந்து விரும்புகிறாங்க, நம்ம என்ன கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டதுக்கு 85% மக்கள் வந்து அது நம்மளோட இணைந்தது, கிரீன்லாந்து வந்து டென்மார்க்குக்கு சொந்தமானது, அமெரிக்காவுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஓட்டெடுப்பதில் போட்டிருக்காங்க. 8% மக்கள் மட்டும் தான் இணையலான்னு சொல்லியிருக்காங்களாம். ஸோ மக்கள் முழுமையாக ஆதரவு கொடுத்துட்டாங்க. ஆனால் டென்மார்க் வந்து எப்பாடுபட்டாவது நாங்கள் காப்பாற்றியே தீர்வோம், அது எதிரியாக இருந்தாலும் சரி என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எதிரியாக ஆவாங்களான்னு தெரியல. ஆனால் இன்னொரு டைலாக் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான டைலாக். இந்த டைலாக்னால தான் இப்போ இவ்வளோ பிரச்சனை. அந்த டைலாக் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். அதாவது கிரீன்லாந்து வந்து கன்சிடர் பண்ணலாம் திரும்பி ஐரோப்பா யூனியனில் ரீஜாயின் பண்ணுவதற்கு, அப்போ தான் கிரீன்லாந்தை வந்து நல்லா ப்ரொடெக்ட் பண்ண முடியும். ஏன்னா அது இன்னும் தனி டெரிட்டரியாகவே இருக்குது. டென்மார்க்கு கண்ட கிரீன்லாந்தை கொண்டு வந்து ஐரோப்பாவுக்குள்ள இணைச்சிட்டிங்கன்னா உங்களை ஈஸியாக ஐரோப்பா கொண்டு போய் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுன்ற மாதிரி சொன்னாங்க. இந்த வார்த்தை எங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க? இந்த வார்த்தைனால இவ்வளோ பெரிய பிரச்சனை. அங்கே ஜெலன்ஸ்கி சும்மா அந்த மனுஷன் ஈஸியாக அவங்க சைன் பண்ணியிருப்பார். நம்ம தலசைவாத மனுஷன் அங்கே போயிட்டு கவலைப்படாத ஐரோப்பாவில் இணைச்சிடும் நேட்டோவில் இணைச்சிடும்னு சொல்லிட்டு அந்த மனுஷனை உசுப்பேத்தி விட்டு 3 வருஷமாக யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. அது சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை மறுபடியும் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அதே தான் கிரீன்லாந்துக்கு சொல்லிட்டாங்க, நீங்கள் சீக்கிரமாக வந்து ஐரோப்பா யூனியனில் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ரொடெக்ஷன் கொடுக்கலான்னாங்க, சேர்த்திடுவீங்க சீக்கிரமாக. நாளைக்கு சைன் பண்ணாங்கன்னா வர திங்கக்கிழமை சைன் பண்ணிடுவாங்க. இந்த அமாவாசை சைன் பண்ணால் அடுத்த அமாவாசையில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அது எத்தனை வருஷம் ஆகுதோ தெரியல. மறுபடியும் இந்த டைலாக்கை கேட்டு கொஞ்சம் ட்ரபிளாக தான் இருக்குது. ஐரோப்பா ஜென்ரலாகவே இப்போ அமெரிக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப அப்படியே வெறுப்பாக இருக்கிறாங்க. பார்த்தாவே என்ன அந்த மாதிரி டென்ஷனாக தான் இருக்காங்க. ஏன்னா போலந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்போ அவர் வந்து நாசி சிம்பிளை வைத்து பதவி பிரமாணத்தை ஏற்கிறதுக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு பேசினாரோ, யார் எலான் மஸ்க் அவர்களை சொல்கிறாங்க. அப்போ எலான் மஸ்கினுடைய காரை வந்து நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணணும், டெஸ்லா வந்து டோட்டலாக பாய்கட் பண்ணுங்க, இனி வந்து எலான் மஸ்குக்கும் நம்மளுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க. அவர் மட்டும் இல்லை, இவரும் சொல்லிட்டார். யார்? ஜெர்மனியினுடைய ஓல் ஷால்ஸ் அவர்கள், சான்சலர் அவர்கள், எப்போ அவங்க ஏஎஃப்டி கட்சிக்கு ஆதரவாக வந்து ஒரு ஃபார்வைட் விங்க்கு ஆதரவாக தோணாங்களோ அப்பயே கொஞ்சம் ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருக்குது, எப்படி ரொம்ப டிஸ்கஸ்டிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதனால் இது எங்களுக்கு பிடிக்கல அம்மா சொன்னாங்க. ஆனால் அங்கே தரவுகள் என்ன சொல்கிறாங்க, ஓட்டெடுப்பில் அதாவது ப்ரிடிக்ஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏஎஃப்டி ப்ளூ கலர் இருக்குது பாருங்கள், 23% கிட்டத்தட்ட மெஜாரிட்டியை நோக்கி வராங்க. இந்த யூனியன் யூவிபியும் இவங்க 2 பேரும் இணைஞ்சாங்கன்னா ஒட்டுமொத்தமாக முடிச்சிடுவாங்க. ஆனால் இதில் ப்ளூ கலர் மட்டும் என்ன அப்படின்னா, ஒரே கொள்கை, அகதிகளை வெளியேற்றணும். ட்ரம்ப்போட அப்படியே முழு கொள்கையை வந்து உருவி வைத்திருக்கார்கள். ஸோ பார்க்கலாம். இதில் அந்த மஞ்சள் கலரு, சிவப்பு கலரு, பச்சை கலரு இவங்க தான் ஆட்சியில் இருந்தவங்க, இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க. இவங்க எல்லாமே டோட்டலாக வாஷ் அவுட் ஆக போகிறாங்க. மஞ்சள் கலர் நோட் பண்ணிக்கோங்க, அவங்களாம் டோட்டல் வாஷ் அவுட்டு. ஓல்ட் ஷால்ஸ் அவர்களை பார்த்து வச்சுக்கோங்க. அதுதான். அதை தாண்டி நம்ம இங்கே ரஷ்யா கிட்ட போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 15ஆம் கட்ட பொருளாதார தடையை தீவிரப்படுத்த போகிறாங்க. குறிப்பாக ஷிஃப்ட் கோடை பேன் பண்ணுறதுல அடுத்த கட்ட நம்ம தடையை வந்து கொண்டு வரணும். ரஷ்யாவுடைய அலுமினியம் மீதி மற்ற பொருளாக இருக்கட்டும், இல்லை ஆயில் கொண்டு போகிற விஷயங்களாகட்டும், எல்லாத்தையும் நம்ம தடையை கொண்டு வரணுன்ற மாதிரி ரொம்ப தீவிரமாக்குறாங்க. விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து கையை தூக்கியிருக்கிறார். ஹலோ ஹலோ ஹலோ, இருக்கீங்களா? நான் இருக்கேன், என்னை மீறி நீங்கள் கொண்டு சாங்ஷன் சக்ஸஸ் பண்ணிடுங்க பார்க்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக வீடியோட நிறைவு பகுதியில் ஜெலன்ஸ்கி கிட்ட வந்துடலாம். கிளைமேக்ஸ் எப்பயுமே ரொம்ப சீரியஸாக இருக்கும், ஏன்னா ரொம்ப சீரியஸாக பேச போகிறோம். அதனால தான் நானே கொஞ்சம் அப்படியே ரொம்ப டென்ஷனாக பேசுகிற மாதிரி இருக்கிற மாதிரி. காரணம் என்னென்னா, ஜெலன்ஸ்கி சொல்லிட்டார், இல்லை ட்ரம்ப் அவர்கள் சொன்னார், வந்த முத நாளே வாரம் நிறுத்திடுவோன்னு சொன்னார், ஒரு வாரம் ஆயிடுச்சு. வேர்ல்டு வார் 2லாம் ரிமைண்டர் பண்ணார், அப்புறம் ஏதோ எண்ணெய் விலையெல்லாம் குறைக்கிறேன்னு சொன்னார். அப்புறம் திடீர்னு 100 நாள்னு சொல்கிறாங்க. எதுவுமே ரியாலிட்டின்றது ஒன்றும் இல்லை. அப்போ அவரே வந்து வீக் ஆகிட்டாரு. முன்ன இருந்த மாதிரி ட்ரம்ப் இல்லை, அவர் ரியாலிட்டியில் வீக் தான் ஆகிட்டாரு. ஸோ ரொம்ப கெத்தெல்லாம் இல்லை, அவரே புரிந்திருப்பான்ற மாதிரி லைட்டாக, அதாவது என்ன சொல்ல வராரு அப்படின்னா, எனக்கு ஐரோப்பா சப்போர்ட் பண்ணுறாங்க, அமெரிக்கா சப்போர்ட் பண்ணலாம் கூட என் பின்னாடி ஐரோப்பா இருக்குது அப்படின்ற ஒரு வார்த்தையும் லைட்டாக சொல்லியிருக்கிறாங்க. மனுஷன் வந்து பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அமெரிக்காவுடைய ஊடகங்கள் எதுவும் சொல்லலை, மற்ற எந்த ஊடகம் தெரியல. ஆக்சியோஸ்ன்ற ஒரு பத்திரிகையை மட்டும்தான் சொல்லியிருக்கு. அதை மையப்படுத்தி தான் செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. அதை தாண்டி குருக்ஸ் ரீஜியனில் உக்ரைனில் இருக்க ரஷ்யானுடைய மிலிட்டரி பிளான் ஒரு சில நபர்கள்லாம் சீஸ் பண்ணியிருக்காங்களாம். அந்த மேப்பெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்களாம். இன்னைக்கு குருக்ஸ் ரீஜன் அடிக்கிற அடியில் என்ன நடக்குதுன்னு பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய நிகழ்வுகள்லாம் பேச வேண்டியது இருக்குது. அது நாளை ஆர்கே சேனலில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.